Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காஸ்ட் அயனில் தோசை தவா பற்றி தான். காஸ்ட் அயன் தோசை தவாவை சீசனிங் பண்ணி தான் இருக்குது. நம்ம லைட்டாக ஒரு 2 வாட்டி கழுவி எடுத்தால் போதும். கொஞ்சமாக விம் விட்டுட்டு தண்ணி தெளிச்சிட்டு நல்லா சில்வர் ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்ச்சி விட்டுக்கணும். அங்கங்கே இருக்கிற தூசு துரும்பு எங்கேயாவது ஒரு பிசுறு இருந்தால் கூட இந்த ஸ்க்ரப்பரை வச்சு தேய்க்கும் போது எல்லாம் போயிடும். ஃபஸ்ட்டு வாட்டி இரும்பு கடாயை நம்ம க்ளீன் பண்ணும் போது கை வந்து அந்த இரும்பு கடாயில் படாமல் ஸ்க்ரப்பரை மட்டும் பிடிச்சிக்கோங்க. ஏதாவது சின்ன பிசுறு இருந்தால் கூட நமக்கு தெரியாமல் கையை டேமேஜ் பண்ணிடும். ஒரு இடம் விடாமல் அந்த விளிம்பு, கைப்பிடி, பின்பக்கம் சொல்லி எல்லா பக்கமும் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுட்டு தண்ணியில் வாஷ் பண்ணோன்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் தூசு கலர் இருந்த மாதிரி ப்ரௌன் கலரில் தண்ணி போகும். இதை கழுவி எடுத்துட்டு அடுத்ததும் இன்னொரு வாட்டி நம்ம கழுவிக்க போகிறோம். அதுக்கும் இதே மாதிரி கொஞ்சமாக விம் விட்டுட்டு சாஃப்டாக இருக்கிற ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம கழுவிக்கணும். இந்த சில்வர் ஸ்க்ரப்பர் வச்சு இனி நம்ம கழுவக்கூடாது. சமைச்ச பிறகும் சில்வர் ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்ச்சி கழுவக்கூடாது. அந்த மாதிரி தேய்க்கும் போது தோசை தவாவில் அங்கங்கே டேமேஜ் விழ ஆரம்பிச்சிடும். தேங்காய் நார் இல்லை இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிற ஸ்க்ரப்பர் வச்சும் திரும்ப இன்னொரு வாட்டி நல்லா எங்கெல்லாம் தேய்ச்சோமோ அதே இடத்துல எல்லாத்துலேயும் தேய்ச்சி விட்டுட்டு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இந்த தோசை தவாவில் தோசை சுடும் போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியும் கூட, அயன் சத்து நமக்கு கிடைச்சிக்கூடும். எல்லாரும் தோசைக்கல் வச்சுருக்காங்கன்னு சொல்லி நானும் ஆசைப்பட்டு தோசைக்கல் வாங்கினேன். நல்லாவே இருக்குது. ஆனால் தோசைக்கல் வாங்கும் போது இதில் நம்ம பார்த்து வாங்கணும். அதை இந்த வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கே நான் காமிச்சிருப்பேன். வெயில் டைம் நம்ம கழுவி வெயிலில் காய வச்சுக்கலாம். நான் க்ளீன் பண்ணது ஈவினிங், வெயில் இல்லை, அதனால் அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணி எல்லா தண்ணியும் வற்றின பிறகு கொஞ்சமாக ஆயிலை நம்ம தடவிக்கிடலாம். இதில் நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதில் நம்ம வெங்காயம் ஒன்றை கட் பண்ணி போட்டுக்கிறேன். போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். எல்லா பக்கமும் வெங்காயம் படுற மாதிரி நம்ம வதக்கிட்டே இருக்கணும். நடுவில் மட்டும் வச்சு நம்ம வதக்காமல் ஒவ்வொரு இடமா அதை வெங்காயத்தை பரத்தி பரத்தி வச்சு எல்லா விளிம்பு வரைக்கும் கூட செஞ்சு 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 கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். இந்த மெத்தட் பண்ணும்போது நல்லா தோசை சுடுறதுக்கு வெங்காயம் தடவும் போது நல்லா ஈஸியாகவும் வரும். ஏதாவது தூசு இருந்தால் கூட இந்த வெங்காயத்து மூலமாக எடுத்துக்கலாம். ஒவ்வொரு விளிம்புலையும் இந்த மாதிரி வெங்காயத்தை நான் கூட்டி கூட்டி வச்சு வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி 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 கொண்டு வந்து வெங்காயம் லாஸ்ட்டில் நல்லா கருகி போகிற மாதிரி இருக்கிற அளவுக்கு நம்ம எடுத்துடணும்.
நல்லா கருகின பிறகு இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஃபஸ்ட்டு இதில் தோசை ஊற்றுனோன்னா அந்த தோசையை நம்ம சாப்பிடாம வேஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து தோசை ஊற்றும் போது ஒட்டவே ஒட்டாது, சூப்பராக நமக்கு வரும். இந்த தோசை தவாவில் நல்ல பெருசாகவும் நம்ம சுட்டுக்கலாம். கல் தோசை மாதிரி சின்ன தோசையை சுட்டாலும் சாஃப்டாக இருக்கும். வெங்காயத்தில் நான் கத்தியை குத்திட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். இந்த தோசை தவாக்குனே ஒரு பெரிய பணியாரக்கல்லுக்கு வைக்கிற மாதிரி குச்சியில் திரி வச்சு இருந்தால் கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போல். இரும்பு கடாய்ங்கிறதுனால நம்ம கையில் சூடு சட்டுன்னு பற்றும், கவனமாக நம்ம வேலை செய்யணும். பெரிய தோசை தவாவாக இருந்தால் நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தோசை ரெண்டு தோசை கணக்குலேயே நம்ம டிஃபனை முடிச்சுக்கலாம். தோசையை திருப்பி போடும்போது ரொம்ப ஈஸியாகவே திருப்பி போட்டுடலாம். தோசை சுட்டு முடிச்சுட்டு நம்ம லைட்டாக ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு கூட தொடச்சி விட்டுட்டு நம்ம அப்படியே வச்சிடலாம், கழுவ வேண்டாம். வாரத்தில் ஒரு வாட்டி ஆனால் தோசை தவாவை கொஞ்சம் கழுவிட்டுனா எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் இருக்கும். நல்லா தோசையும் மணமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம அடுத்த நாள் எண்ணெய் பசை அப்படியே வச்சுட்டு சுடும் போது எண்ணெய் மக்கு வாடை அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் அடுப்பில் நம்ம ஹீட் பண்ண உடனே ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு நம்ம தொடச்சி விட்டுடலாம். பெரிய தோசைக்கல் வாங்கினதில் எனக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமே, தோசை சுடணுன்னா சமையலை முடிச்சுட்டு கடைசியில் தான் சுட வேண்டியதாக இருக்குது. இந்த ஒரு தோசைக்கல்லே ரெண்டு அடுப்பையும் மறைச்சிக்கிடுது. அங்கே பாருங்கள், ஒரு சின்ன பாத்திரம் வச்சு தான் சமைக்க முடியுது. பெரிய பாத்திரம் எதுவுமே வச்சு சமைக்க முடியல. நம்ம கிச்சனுக்கு எந்த தோசை தவா தேவையோ அதை பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். வாங்கின பிறகு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு சின்ன கல்லே நம்ம எடுத்துருக்கலாமோன்னு சொல்லி. இதனோட ப்ரைஸ் வந்து 770 ரூபா தான், மதுரை சிக்கந்தர் ஸ்டோரில் வாங்கினது. சரி, அந்த பக்கம் தட்டுதேன் முன்பக்கம் நம்ம நகட்டி வச்சாலும் முன்பக்கமும் நமக்கு பிரச்சனை இருக்கும். கீழே நம்ம அடுப்பை கூட்டியோ ஆஃப் பண்ணியோ தோசை சுட்டுட்டு ஆஃப் பண்ணும் போது கவனமாக ஆஃப் பண்ணணும். ஏன்னா வெளியில் வரைக்கும் இரும்பு கடாய் அடுப்பை விட்டு தள்ளி இருக்கிறதுனால சிம்மில் வைக்க கூட்ட குறைக்க அந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கையில் படாமல் பொறுமையாக தான் செய்யணும். நம்ம அடுப்பு எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தோசை தவா வாங்கினா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடமும் ஈஸியாக இருந்தாப்புல இருந்திருக்கும். இப்போ இதுக்குன்னே தனியாக ஒரு இடம் பார்க்குற மாதிரி ஆயிடுது. இது ஒன்று தான் இதில் பிரச்சனையே. சின்ன சைஸும் இருக்குது, நம்ம அதுவும் வாங்கிக்கலாம். தோசைக்கல்லை சென்டரில் தான் வைக்க வேண்டியது இருக்குது. முன்பக்கம் பின்பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டுனா தோசை ஒரு சைடு நல்லா முருகிது, ஒரு சைடு முருகாமல் இருந்துடும். நீங்கள் காஸ்ட் அயன் தோசை தவா ஆசைப்பட்டு வாங்குறதா இருந்தாலும் உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கிட்டு வாங்குங்க. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.